வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேத்துல இருந்து நம்ம சபரி அவர்களுக்கான இன்டர்வியூ அப்படிங்கிறது பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு போல. கண்டிப்பா நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா சபரிக்கான இன்டர்வியூல கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப நெகட்டிவான கேள்வியா இருந்துச்சு. அந்த கேள்விக்கு சபரி லைட்டா ஸ்லிப் ஆகி பதில் சொல்லியிருந்தாலும் சபரிக்கும் திவ்யாவுக்கும் பயங்கரமான கிளாஷ் வந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மாதிரி சண்டை ஏத்தி விடுற மாதிரி கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமா ஒருத்தர் வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டார். இந்த சீசன்ல குடும்பமா சேர்ந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு மாதிரி நெகட்டிவ் பிஆர் பண்ணிட்டு இருந்த குடும்பம் வந்து நேற்று நல்லாவே எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. ஒரு சைடு அம்மையார் வந்து இன்ஸ்டாகிராம்ல உட்காந்து பாத்தீங்கன்னா பாரு வந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பாத்தீங்கன்னா பாருவை பத்தி நமக்கு ஒரு புதுசா ஒரு தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அம்மையார் வந்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. சோ அம்மையாரோட கணவர் வந்து இன்டர்வியூ எடுக்க எங்க பாருல ஒரு மாதிரி நெகட்டிவை கிளப்பி விட்டுருக்காப்ல. அந்த நெகட்டிவ் எல்லாத்துக்குமே சபரி வந்து தரமா செருப்படி கொடுக்குற மாதிரி ஆன்சர் கொடுத்து வச்சிருக்காப்ல. அதை தான் கட் பண்ணி போட்டு இப்ப பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம கானா வினோத் அவர்களுக்கான ஃபேன்ஸ் மீட் வந்து முந்தானத்து முடிஞ்சிருக்கும். கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. முந்தானத்தா நேத்தா முந்தானத்தை நினைக்கிறேன். அவருக்கான ஃபேன்ஸ் மீட் அப்படிங்கிறது சூப்பரா பண்ணி வந்திருக்காங்க. ஆக்சுவலா அதுல முக்கியமா ரெண்டு பேர் வந்து கெஸ்டா வந்திருக்காங்க. ஒண்ணு நம்ம அமீர் அவர்கள், இன்னொன்னு எஃப்ஜே, ரெண்டு பேரும் கெஸ்டா வந்திருக்காங்க. அங்க வந்து நம்ம கானா வினோத் அவர்கள் ரெண்டு சம்பவம் பண்ணிருக்காப்ல. அந்த சம்பவமும் பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஒண்ணு காமு பார்வை பத்தி பேசினது, இன்னொன்னு தண்ணி பழத்தை வச்சு பயங்கரமா கலாய்ச்சது. இந்த விஷயங்கள் எல்லாமே நேத்துல இருந்து பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஒன்னொன்னா பாத்துடலாமா? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வேற ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்காங்களாம். காமு பாரு ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஒரே நேரத்துல ஃபேன்ஸ் மீட் வச்சிருக்காங்க. அதுவும் ஒரே டீம் வந்து எடுத்து பண்றாங்க போல, அதான் ஒரே சேனல் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன வேலையை பாக்குறாங்க பாத்தீங்களா? மொத்தமா கூட்டத்தை சேர்த்து ஒரு மாதிரி மாஸ் காட்டணும்னு முடிவு பண்ணிருக்காங்க போல. பார்க்கலாம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அந்த மீட்டிங்கை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த சபரிக்கான இது அண்ட் நம்ம கானா வினோத்தர்களுக்கான ஃபேன்ஸ் மீட் அதெல்லாம் மொத்தமா பார்த்துடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்போ ஒருத்தவங்க இன்டர்வியூ எடுக்காங்கன்னா அந்த இன்டர்வியூல கேட்கிற கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம், இப்ப வெளியே வந்து மக்கள் இப்படி பேசுறாங்க, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, நாங்க வந்து இப்படி ஒரு விஷயத்த பார்த்தோம், இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, இந்த மாதிரி கேட்கலாம். இல்ல உங்ககிட்ட வந்து ஸ்ட்ராங்கா ஏதாச்சும் ஒரு ஆதாரம் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்த காமிச்சு இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சபரின்னு சொல்லி கேட்கலாம். இது வந்து ஓகேவா இருக்கும். பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, வெளியே பாத்தீங்கன்னா இப்படி சொல்லியிருக்காங்க, இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்ட் தானே, நீங்க அப்படிதானே சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சபரியை கோத்து விட்டு ஒரு மாதிரி நெகட்டிவ் கலப்ப ட்ரை பண்றாங்க. முக்கியமா திவ்யாக்கான டாபிக். இப்ப திவ்யா வின் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா கானா வினோத் இல்லைன்னு சொல்லி தான் திவ்யா வின் பண்ணதா சொல்றாங்க. ஒருவேளை கானா வினோத் இருந்தா கண்டிப்பா கானா வினோத் தான் கப்பை தூக்கி இருப்பாரு, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? இந்த மாதிரி கிண்டி விடுறது. இப்ப இதுல ஒருவேளை ஆமாங்க கானா வினோத் இருந்தா கண்டிப்பா கானா வினோத் தான் கப்பு, திவ்யா எல்லாம் ரெண்டாவதா எப்படியோ வந்துட்டாங்க, இந்த மாதிரி சபரி ஏதாச்சும் ஆன்சர் கொடுத்துட்டா சபரிக்கு தான் நெகட்டிவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் சபரி வந்து அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காப்ல. முக்கியமா பிஆர் டாபிக் தரமா செருப்படி கொடுத்திருக்காப்ல. எனக்கு இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இந்த பிஆர்னா எப்படி ஒர்க் ஆவாங்க, இந்த பிஆர் வந்து எந்த மாதிரி வேலைகள் செய்வாங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பயங்கரமா ஆன்சர் கொடுத்திருக்காரு. எல்லாத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? அப்ப ஃபர்ஸ்ட் சபரி கிட்ட பேசும்போது இப்ப வெளியே வந்து மக்கள் பரவாயில்ல பேசுறது என்னன்னா, கானா வினோத்தோட கப்பை தான் திவ்யா தூக்கியிருக்காங்க. ஒருவேளை கானா வினோத்தவர்கள் அந்த பணப்பெட்டியை எடுக்கலைன்னா திவ்யாக்கு கண்டிப்பா அந்த கப்பு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுல சபரி ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாப்ல. எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. கானா வினோத் வந்து ஒரு நல்ல பிளேயர் தான், இல்ல நான் சொல்ல மாட்டேன். கானா வினோத் சூப்பரா பிளே பண்ணிருக்காப்ல. இருந்தாலும் ஒருத்தவங்க வின் பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து அந்த டைட்டில வந்து வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த அந்த வெற்றியை வந்து நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. இதுக்கப்புறம் அந்த வெற்றியை போயிட்டு அது கானா வினோத்துக்கான வெற்றி, அவருக்கான வெற்றியை தான் நீ எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது ரொம்ப தப்பு. ஒருவேளை கானா வினோத் இருந்திருந்தா அந்த கப்பை வின் பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் சொல்ல முடியாதுல்ல, கடைசி நேரத்துல என்ன நடக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால அந்த வெற்றியை வந்து இவருக்கான வெற்றி தான், இவருக்கான வெற்றியை தான் திவ்யா எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த டாபிக் ஒரு முடிவை கட்டிட்டாப்ல. அடுத்ததா பிஆர் டாபிக். இந்த பிஆர் டாபிக்க முக்கியமா அந்த குடும்பம், அந்த குடும்பம் தான் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் எவ்வளவு நாசுக்கா கேட்காருன்னா, இப்போ திவ்யா வந்து இந்த வீட்டுக்குள்ள எழுபத்தஞ்சு நாட்கள் ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க. இப்போ திவ்யா வந்து மக்கள் இவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்குன்னா, உங்களை விட திவ்யாவுக்கு இந்த ஒரு இடத்துல மக்களுக்கு பயங்கரமா பிடிச்சு போச்சு அப்படின்னா எந்த இடத்த சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கிறாப்ல. அப்ப அங்க வந்து சபரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகா பதில் சொல்லாப்ல. என்ன சொன்னாப்லனா, அப்படி நம்ம கம்பேர் பண்ணி பேசவே முடியாது. எல்லா இடத்துலயுமே மக்களுக்கு எல்லாரையும் பிடிக்கும் அவசியம் கிடையாது. மக்களுக்கு வந்து சில இடத்துல என்ன பிடிச்சிருக்கலாம், சில நேரங்கள் அவங்கள பிடிச்சிருக்கலாம். சோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கான விளையாட்டு. ஒவ்வொருத்தர் இந்த வீட்டுக்கு என்ன பண்றாங்களோ அதை பொறுத்து வச்சுதான் அதை பொறுத்து தான் மக்களுக்கு பிடிக்கும், ஓகேவா? அதனால நம்ம கம்பேர் பண்ணி இந்த இடத்துல மக்களுக்கு வந்து என்ன அதிகமா பிடிச்சிருந்துச்சு, இந்த இடத்துல மக்களுக்கு வந்து திவ்யாவை அதிகமா பிடிக்கல, இந்த மாதிரி நம்ம பேச முடியாது. சோ கம்பேர் பண்ணி எதுவுமே பேச முடியாது. எனக்கான ஆட்டத்தை நான் போட்டேன், திவ்யா அவங்களுக்கான ஆட்டத்தை போட்டிருக்காங்க. சோ நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியாதுன்னு சொல்லிட்டு மனுஷன் கம்பேரிசனே பண்ண விட மாட்டேங்காப்ல. அப்ப இந்த இடத்துல தான் டக்குன்னு ஒரு கேள்வி வருது. அப்போ இப்படி வச்சுக்கலாமா, திவ்யாவுக்கு வந்து அதிகப்படியான பிஆர் இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு பிஆர் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சபரி வாயால சொல்ல வைக்கிறாப்ல. எப்படி பிஆர் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கிறாப்ல. இங்க தரமான ஒரு செருப்படி கொடுத்தாப்ல. எனக்கு தெரிஞ்சு அவர் மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா சபரிக்கான பதில் அப்படிங்கிறது அப்படிதான் இருந்துச்சு. சபரி என்ன சொல்லிட்டாப்லன்னா, அந்த பிஆர் அப்படிங்கிற விஷயத்த எல்லாருமே எடுத்துட்டு வராதீங்க. எல்லாருமே உன்னா பிஆர் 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 பிஆர்னால தான் வந்துட்டாங்க, பிஆர் தான் இது பண்ணிட்டு அப்படி கிடையவே கிடையாது. பிஆர் அப்படிங்கிறது பொதுவா எல்லாருமே வச்சிருந்திருப்பாங்க. இப்ப பிஆர் வச்சா மட்டும் வின் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. இப்ப பிஆர் வச்சு இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்ப அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ஓட்டுகள் வந்திருக்குன்னா பத்து லட்சம் பிஆர் வச்சுட்டு போயிருப்பாங்க. பத்து லட்சம் பேருக்கும் செலவு பண்ற அளவுக்கு உங்க பிஆர் வச்சுட்டு போயிருப்பாங்களா? வாய்ப்புகள் கிடையாது. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவுதான் ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணாலும் அது மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் மக்கள் வந்து அந்த விஷயத்த வாங்குவாங்க. இப்போ நீங்க ஒரு ஹோட்டலை ப்ரொமோட் பண்றீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு நீங்க ப்ரொமோட் பண்ண போய் ஒரு நாள் போய் சாப்பிடுவாங்க. ஃபுட்டு சரியில்லைன்னா அடுத்த நாள் கண்டிப்பா போக மாட்டாங்க. ஃபுட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த அடுத்த நாள் போய் சாப்பிட போறாங்க. அந்த மாதிரிதான் இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவுதான் நீங்க பிஆர் வச்சுட்டு வந்தாலும் நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணா மட்டும்தான் அதை ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து உங்களால ஓட்டு வாங்க முடியும். அது தப்பு கிடையாது. பிஆர் அப்படிங்கிற தப்பு கிடையாது. சோ எங்க வீட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க, நூறு நாள் இருந்தாங்களோ எழுபத்தஞ்சு நாள் இருந்தாங்களோ ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க.
ஏதோ ஒண்ணு பண்ண போய் தான் அதை இவங்க ப்ரொமோட் பண்ண போய் தான் மக்களுக்கு பிடிச்சு போய் தான் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. மக்கள் வந்து ப்ரொமோட் பண்ண உடனே டக்கு டக்குன்னு இது பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பிஆர் அப்படிங்கிற டாபிக்கை ரொம்ப தெளிவா சபரி சொன்னாப்ல. ஏன்னா பிஆர் அப்படிங்கிறது எல்லாருமே வச்சிருப்பாங்க, எல்லாருமே அவங்களை ப்ரொமோட் பண்ண கண்டிப்பா வச்சிருப்பாங்க. நெகட்டிவ் பிஆர் மட்டும் தான் வைக்கக்கூடாது. பட் இந்த இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு டீம்கிட்ட பயங்கரமான நெகட்டிவ் பிஆர் இருந்துச்சு. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஃப்ரண்ட்ல உட்கார்ந்துருக்காருல, அது அது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் கைஸ். குடும்பமா சேர்ந்து இந்த வாட்டி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி மத்த எல்லாருமே கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நெகட்டிவ் பிஆர் இருக்கக்கூடாது. பிஆர் இருக்கலாம், உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணிக்கலாம், அது தப்பே கிடையாது. நீங்க வீட்டுக்குள்ள பண்ற விஷயத்த ஹைலைட்டா எடுத்து மக்கள் கிட்ட காமிக்கிறது அது உங்களுக்கான விருப்பம். அது மக்களுக்கு பிடிச்சிருந்தா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, மக்களுக்கு பிடிக்கலன்னா மக்கள் உங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போட போறதில்ல. ஓகேவா? இதுதான் பிஆர். அப்ப இந்த விஷயத்துக்கு சபரி வந்து அடுத்தது அடுத்தது வந்து சமத்தலையோ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாப்புல. என்னன்னா, ஒரு சைடு பூ வச்சுக்கோங்க, ஒரு சைடு முள் வச்சுக்கோங்க, ரெண்டையும் சேர்ந்து நீங்க ப்ரொமோட் பண்றீங்க. ரெண்டையுமே பூன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணும்போது மக்கள் வந்து பார்த்துட்டு முள் எடுத்து தலையில வைப்பாங்களா, பூ எடுத்து தலையில வைப்பாங்களா? நீங்க என்னதான் ரெண்டையும் ப்ரொமோட் பண்ணாலும் மக்களுக்கு தெரியும் எது பூ எது முள்ளுன்னு சொல்லிட்டு, எதை தலையில வைக்கணும்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும். அப்ப மக்கள் வந்து பூவை தானே வாங்கி தலையில வைப்பாங்க. சோ நீங்க எவ்வளவுதான் ப்ரொமோட் பண்ணாலும் மக்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் மக்கள் ஓட்டு போட போறாங்க. மக்கள் கிட்ட உங்களால கொண்டு போய் ஒரு விஷயத்த சேர்க்க முடியும். ஆனா மக்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதை முத புரிஞ்சுக்கோங்க. இப்படிதான் பிஆர் ஒர்க் ஆகும். சும்மா நம்ம பிஆர் பிஆர் பிஆர்னு சொல்லிட்டு இந்த பிஆர் தூக்கிட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா முடிச்சிட்டாப்ல. இதை தான் லாஸ்ட் சீசன்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். பிஆர் அப்படிங்கிறது எல்லாருமே வச்சிருப்பாங்க. அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு எல்லாருமே எல்லா இண்டஸ்ட்ரியிலும் எல்லாருமே பிஆர் வச்சிருப்பாங்க. பட் நீங்க எதுவுமே பண்ணாம உங்களை ப்ரொமோட் பண்ண வேஸ்ட். இப்ப வீட்டுக்குள்ள போய் நீங்க சும்மா சும்மா முட்டை விட்டு உட்கார்ந்து இருக்கும் போது அண்ணன் முட்டை விடுறார், அண்ணன் முட்டை விட போறார் அப்படின்னு ப்ரொமோட் பண்ண மக்கள் ஓட்டு போடுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கீங்க, அண்ணன் முட்டை விட்டுட்டாரு, அந்த முட்டை பொரிஞ்சிட்டு இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணா வா முட்டை பொரிஞ்சிருக்குப்பா, எங்க பாருப்பா முட்டைகள் இருந்து இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்து அது மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதை தாண்டி நீங்க எவ்வளவுதான் ப்ரொமோட் பண்ணாலும் உங்களுக்கு ஓட்டுகள் வராது. ஸோ வீட்டுக்குள்ள அவங்க நூறு நாள் இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு நாள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்த நம்ம கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சபரி முடிச்சிட்டாப்ல. சபரி முடிச்சிட்டாப்ல. குடும்பமா சேர்ந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நான் வரத்து வராங்கப்பா, அப்பா சத்தியமா முடியலப்பா, பாரு கண்டென்ட் கொடுத்தாங்கப்பா, இல்ல நான் சொல்லலப்பா, அதுக்குன்னு இப்படியா சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னும் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கான, விட்டா குடும்பமா சேர்ந்து அழுவானோ போல. அம்மையார் இன்ஸ்டாகிராம்ல அழுது, இவர் வந்து இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காரு, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அப்ப அந்த இடத்துல மனுஷன் கம்பாரிசன் பண்ணவே விடல. இதுல அடுத்ததா இன்னொரு இன்டர்வியூல சாண்ட்ரா பத்தி ஒரு விஷயத்த காமிச்சிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து சாண்ட்ரா பிரஜன் ரெண்டு பேருமே சேர்ந்து சபரியோட கேரக்டரை கொஞ்சம் தப்பா பேசியிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சபரிலாம் எப்படி வெளியே வேலை செய்யறான்னு தெரியல, இவங்க கூட எல்லாம் எப்படி பெண்கள் வேலை செய்யறாங்கன்னு தெரியல, இவனுக்கு ஷோ கொடுக்குற ஷோட ப்ரொடியூசர் இவங்க எல்லாம் பாவம், இவன் ஒரு மோசமான கேரக்டரா இருக்கான், இவங்க கூட எல்லாம் யாராலையுமே ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மோசமா சாண்ட்ராவும் பிரஜனும் பேசியிருந்திருப்பாங்க. அந்த கட்டை வந்து தூக்கி காமிச்சிட்டாங்க இன்டர்வியூல. அப்ப அதுக்கு த அப்ப அதுக்கு சபரி வந்து ரொம்ப தெளிவா ஆன்சர் கொடுத்தாப்புல. சபரி அதுக்கு என்ன சொன்னாருன்னா, இந்த விஷயத்த நானும் பார்த்தேன், அதை விடுங்க, அது அந்த அந்த வீட்டோட கிளைமேட் வந்து இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணும், ஏதாவது ஒண்ணு மாத்தி விடும், ஓகேவா, இதுல வந்து நம்ம வந்து இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த வீடு அப்படித்தான், இந்த வீடு வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பேச வைக்கும். ஆனா எனக்கு வருத்தம் என்னன்னா, என் கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு என்னை பத்தி தெரியும், என் கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, என் கூட ஒர்க்கே பண்ணாம என்னை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. என் கூட வேலை செஞ்சு இவங்க இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா சரி ஓகே, நான் வேலை செய்யும் போது என் கூட கூட இருக்க ஆட்களை வந்து தொல்லை பண்றேன், கொஞ்சம் தப்பா நடந்துக்கிறேன், இந்த மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் சரி ஓகேன்னு சொல்லலாம். என் கூட வேலையே செய்யாம என்னை பத்தி தப்பா சொல்லும் போது அந்த விஷயத்தை நான் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் கூட வேலை பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நான் யாருன்னு காட்ட அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப சிம்பிளா முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாப்ல. ஏன்னா அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து சபரிக்கான கேரக்டர் ரொம்ப தப்பா பேசியிருப்பாங்க. சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள யாரை பத்தி தான் தப்பா பேசாம வச்சிருக்காங்க சொல்லுங்க? எல்லார பத்தி தப்பா பேசியிருக்காங்க. சாண்ட்ராக்கு ஏதோ ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்க போலயே, இருபத்தாறாம் தேதி நினைக்கிறேன். இருபத்தாறாம் தேதி சாண்ட்ராக்கும் ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்க. சாண்ட்ரா பிரஜன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைக்கிறாங்களாம். யார் யார் போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்தத்துல சபரியை பொறுத்த வரைக்கும் இந்த பிஆர் டாபிக், திவ்யா கூட இவரை கம்பேர் பண்ணி பேசுறது, கானா வினோத்தை கம்பேர் பண்ணி பேசுறது, இதெல்லாம் மொத்தமா முடிச்சு விட்டாப்ல. மொத்தமா முடிச்சுட்டு இந்த கம்பேர் பண்ணி பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கக்கூடாது. அண்ட் இவங்க நூறு நாள் இருந்தாங்க, இவங்க எழுபத்தஞ்சு நாள் தான் இருந்தாங்க, அதையும் சொல்லக்கூடாது. எழுபத்தஞ்சு நாள் இருந்தாலுமே ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ண போய் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ நம்ம யாரையுமே இதுக்கப்புறம் இறக்கி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க வின் பண்ணிட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணி வின் பண்ணியாச்சு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க, மக்கள் வந்து வின் பண்ண வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கான வெற்றியை நம்ம தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா இன்டர்வியூலுமே ரொம்ப தெளிவா முடிச்சு விட்டாப்ல. எல்லா இன்டர்வியூலுமே ரொம்ப தெளிவா முடிச்சு விட்டாப்ல. ஸோ சபரிக்கான இந்த பேச்சு அப்படிங்கிறது எனக்கு உண்மையாவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா மனுஷன் நினைச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுத்து சீன் போட்டுருந்துருக்கலாம். ஆனா மனுஷன் வந்து இல்ல இல்ல இதுதாங்க கதை, நம்ம போட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அடிச்சு முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்த கானா வினோத்துக்கான ஃபேன்ஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்திருக்கு ப்ரோ, ரொம்ப ஜாலியா இருந்திருக்கு. அமித் அவர்கள் வந்து இருந்திருக்காப்ல, எஃப்ஜே வந்து இருந்திருக்காப்ல. அமித் கானா வினோத்லாம் ஒரு ஒரு ஆட்டத்தை போட்டிருக்காங்க லுங்கியை கட்டிட்டு. அப்புறம் தண்ணி பழத்தை வச்சு செம ஃபன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா தண்ணி பழம் அவங்க இல்ல, தண்ணி பழம் போட்டோ வச்சு அப்புறம் தண்ணி பழத்தை வச்சு ஆர்த்தி எடுக்க எங்க பேர்ல ஒரு ஃபன், அந்த மாதிரி நிறைய ஃபன் பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர் போட்டோ போட்டு ஏதோ கானா வினோத் கொஸ்டின் மாதிரி கேட்டிருந்திருப்பாங்க போல. அதுல பாரு காமு இவங்க ரெண்டு பேரை பத்தி கானா வினோத் சொன்னது என்னன்னா, எப்பவுமே எல்லாருமே கெட்டவங்களா இருக்க போறது கிடையாது, சூழ்நிலை வந்து மேபி அவங்கள அப்படி மாத்திரும், இவங்களுக்கான கெட்ட நேரம் அந்த இடத்துல அப்படி நடந்து போச்சு. ஸோ அவங்க வந்து இதுக்கப்புறம் திருந்தி அவங்களுக்கான தவறுகளை புரிஞ்சு கண்டிப்பா நல்லபடியா இருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களை நல்லபடியா இருக்கிறதுக்கு ஒரு வழி விடணும், இதுக்கப்புறமும் நம்ம அவங்கள போட்டு அமுக்கிட்டே இருக்கக்கூடாது, அந்த அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு செமையா பேசியிருந்தாப்ல. நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாப்ல. சேம் சபரியுமே காமும் அம்மாக்கு நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாப்ல, திவ்யாவுமே காமுக்கு நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ எல்லாருமே ஓரளவு காமுக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. காமும் கண்டிப்பா வெளியே வந்து கொஞ்சம் அவருக்கான விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டு ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டு அப்கமிங் ப்ராஜெக்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க கேட்கலாம் எங்க ப்ரோ போனேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நேத்துல இருந்து தெரியல ப்ரோ, எனக்கு யாரோ கண்ணு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி அலர்ஜிஸ் ஆயிடுச்சு, என்னோட ஸ்கின் அலர்ஜி ஆயிருக்குது. என் ஃபேஸ் பார்த்தா மேபி உங்களுக்கு லைட்டாக தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி எனக்கு கை அப்புறம் ஃபேஸ் ஒரு மாதிரி ஸ்கின் அலர்ஜி ஆயிருக்கு. அதனால தான் நேற்று வந்து என்னால் வீடியோ போட முடியல. அண்ட் நாளைக்கு கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் சபரிக்கான இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்டர்வியூ பார்க்கலன்னா அவருக்கான எல்லா இன்டர்வியூ போய் பாருங்க.
ஏன்னா அவரை முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதிரி கிண்டி விட்டு நெகட்டிவாக வேலையை பார்த்துருந்துருக்காங்க. சபரி அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணாப்ல. லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டாப்ல. எல்லா இன்டர்வியூலுமே ஒரு மாதிரி லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டாப்ல. முக்கியமா ஒரு சில பேர்கிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்டார். இப்போ கம்பேர் பண்ணி பேசினதுல ஏதோ ஒரு இன்டர்வியூல நினைக்கிறேன், இப்போ நீங்க இப்படி பேசுறீங்களே, இப்போ ஆப்போசிட்ல நீங்க ஒரு ஆங்கரா உட்காந்துருக்கீங்க, ஒருவேளை டிடி அக்கா இப்போ ஃபார்ம்ல இருந்திருந்தா டிடி அக்கா தான் இந்த இடத்துல இருந்திருப்பாங்க, நீ இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னா உன்னால ஏத்துக்க முடியுமா? முடியாதுல்ல. உனக்கான உழைப்பு உனக்கான திறமை அப்படிங்கிறது உனக்கு தான் தெரியும். அதனால உனக்கு கோவம் வரும்ல. அதே மாதிரிதான் இது. எவ்வளவுதான் எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் இன்னொருத்தவங்க உழைச்சி மேல வராங்கன்னா அவங்களுக்கான உழைப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்க இருந்திருந்தா நீ வந்திருக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தரமான சம்பவம் செஞ்சிருந்தாப்புல தரமான சம்பவம் செஞ்சிருந்தாப்புல எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ பார்க்காதவங்க மறக்காம எல்லா இன்டர்வியூ போய் பாருங்க, சூப்பரா பண்ணியிருக்காப்ல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த.